ஏங்க, நான் ஒரு டிசைன் சொன்னால் அவங்களா ஒரு டிசைன் பண்ணிடுறாங்க. இங்கே பாருங்கள், எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். இவங்க எங்கே இருக்காங்க தெரியுங்களா? மதுரையில் இருக்காங்க. நான் எவ்வளோ இதாக வந்து நான் டிசைன் கொடுத்தா இவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்துருக்கீங்க சிஸ்டர். சூப்பர்பாக இருக்குங்க ராபியா சிஸ்டர். அண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே டீம் ஒர்க்காக பண்ணி கொடுத்துருக்கீங்க. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்குங்க. உங்களோட ஒர்க்குக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு ஹேண்ட்ஸ் அப் பண்ணிக்கிறேன். அதாவது என்னோட அளவே இல்லாமல் அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதாங்க ஒரு பெரிய விஷயம். என்னோட அலவன்ஸ் அவங்க கிட்ட கிடையவே கிடையாது, அவங்களா பண்ணியிருக்காங்க. ஸோ பப்ஸ் எனக்கு லைட்டாக அந்த ஹிப் மட்டும் கொஞ்சம் லூஸாக இருக்குது, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அந்த முன்னாடி பாருங்களேன், அந்த ஒரு பஃப் ஸ்லீவாக இருக்கட்டும், அண்ட் முன்னாடி வந்து அந்த ஒரு ஒர்க், அந்த ஒரு கர்வ் கரெக்டாக சூப்பராக பண்ணியிருக்கீங்க சிஸ்டர். ஃப்ரண்ட் சைடாக இருக்கட்டும், பேக் சைடு எல்லாமே எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்கள், அதில் வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் மட்டும்தான் சிஸ்டர் பார்த்தீங்கன்னா லைட்டாக மேலே ஏற்றிருந்தாங்கன்னா அந்த ஒரு நாட் போடும்போது அதோடைய ஒர்க் வந்து தனியாக தெரிஞ்சிருக்கும். நீங்களே பாருங்களேன், தெரியுதா? மேலே பாருங்களேன், ஒரு மாதிரி லைன் வந்து ஒரு கர்வாக டிசைன் பண்ணி கீழே வந்து அவங்க நாட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டிசைன் போட்டிருக்காங்க. ஸோ பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு சிஸ்டர். அவங்களுடைய ஐடி, காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டீட்டெயிலாக கொடுக்குறேங்க. இது மட்டும் இல்லை, ஆரி ஒர்க்கு, டிசைனிங் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.